ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, ஏற்கனவே பெரிய செடிகள் எல்லாமே கட் பண்ணி விட சொல்லியாச்சு. அதே போல் வந்து இந்த சிறிய செடிகள், அதாவது நான் புதுசாக தான் நட்டிருக்கேன், மேக்ஸிமம் என்னுடைய செடி 1.5 இயர் ஆகுது அப்படின்ற மாதிரியான செடிகளை நாம் நாளைக்கு தை அமாவாசை அன்று வந்து கட்டிங் பண்ண சொல்லியிருந்தேன். ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், சிறிய செடிகள் கட்டிங் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த தை அமாவாசை நாளை வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி. என்ன ப்ரோ தை அமாவாசை அமாவாசை அப்படின்னு சொல்கிறீங்களே, ஏன் அந்த நாளில் வந்து ஏன் அந்த மாதிரி கட் பண்ண சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி கேள்விகளை கண்டிப்பாக கேட்டிருந்தாங்க ஏற்கனவே. ஸோ என்ன சொல்கிறது அப்படின்னா, மேக்ஸிமம் எனக்கு முதல் முதலாக நான் புதுசாக கட்டிங் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தை அமாவாசை நாளில் வந்து கட்டிங் பண்ணால் கண்டிப்பாக நல்ல ஒரு சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வந்து முதல் முறையாக ஸ்டார்டிங் பண்ணும்போது நல்ல ஒரு நம்மளுக்கு எல்லா மந்த்லியும் வந்து ரெகுலரான பூக்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணால் கடைசி வரைக்கும் அந்த நல்ல ஒரு விலை நிர்ணயமாகிற டைம்லேயே உங்களுக்கு வந்து பூ அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் புதுசாக கட்டிங் பண்ணுறவங்க வந்து இந்த நாளில் கட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் எனக்கு சொன்ன பதில்களை வந்து நானும் என்னுடைய கஸ்டமருக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இருக்கக்கூடிய நண்பர்கள் புதுசாக கட்டிங் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நாளைக்கு தை அமாவாசை காலையில் நல்ல நேரம் பார்த்துட்டு, எந்த நேரத்தில் நல்ல நேரம் பார்த்துட்டு தயவு செய்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நல்ல நேரம் பார்த்துட்டு நல்ல நேரத்தில் எலுமிச்சம்பழம் போயிட்டு அறுத்துட்டு போயிட்டு 2-3 செடி என்னுடைய 4 மூலைகளிலையும் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து செடியை வந்து நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிப்போம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிற வீடியோ, கட்டிங் பண்ணும்பொழுது சிறிய செடிகளை கண்டிப்பாக பார்த்து ரொம்ப அடிப்பகுதியை தயவு செய்து கட் பண்ணாதீங்க, மேலே மேலே இருக்கிற மாதிரியே கட் பண்ணால் போதுமானது. ஸோ உங்களுக்கு டவுட்டு ஏதாவது இருந்தால் நான் சிறிய செடிகளை கட் பண்ணும்போது உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதிவிடுறேன். ஸோ அதே போல் வந்து நீங்கள் பதிவிடுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சிறிய செடிகள் என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, நாளைக்கு விட்டு நாளைக்கு மறுநாள் தயவு செய்து கட்டிங் பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ நாளான்னைக்கு வந்து வெறுமான மரம், அதனால் அந்த நாட்களில் கட் பண்ணால் கொஞ்சம் சிறப்பாக இருக்காது அப்படின்னு ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் மேக்ஸிமம் நாளைக்கு முழு அமாவாசை தை அமாவாசை, அதனால் நாளைக்கு கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றேன். அதே போல் வந்து இன்னொரு நண்பர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த கட்டிங் பண்ணுற கத்திரி வந்து எங்கே கிடைக்கும் ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. 2-3 பேர் இந்த கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் இதில் 2 வகையான கத்திரிகள் இருக்குது. ஒன்று வந்து இரும்பு கத்திரி, ஒன்று வந்து ஸ்டீல் கத்திரி. நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக சஜெக்ஷன் பண்ணுறது என்ன அப்படின்னா, இந்த ஸ்டீல் கத்திரி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஸ்டீல் கத்தியில் என்னதான் பெனிஃபிட் ப்ரோ அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கட்டிங் பண்ண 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 உங்களுக்கு வந்து அந்த ஷார்ப்னஸ் வந்து கண்டிப்பாக கத்திரியில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு 2-3 கட்டிங் தாராளமாக பண்ணலாம். நிறைய செடிகள் 5000 செடிகள் வரையும் கட் பண்ணிங்கன்னா கூட ஒரு 2-3 பேட்ச் தாராளமாக பண்ணலாம். ஆனால் இந்த இரும்பு கத்திரியில் வெட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த சாணம் போகும். ஒரு கட்டிங் பார்த்தீங்கன்னாவே அடுத்த கட்டிங்கு நம்ம செடிகளை ரெண்டு ரெண்டு முறை கட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டீல் கத்திரியை வந்து நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டீல் கத்திரி எங்கே தான் கிடைக்கும் ப்ரோ அப்படின்னா, நார்மலாக இந்த வெல்டிங் ஷாப்பில் மேக்ஸிமம் நம்ம கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கடைகளிலும் மேக்ஸிமம் வந்து இந்த கத்திரிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பூச்செடி வச்சுருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனாலே இம்போர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் இது கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியாது. ஆன்லைன்லேயும் இருக்குது, உங்களுக்கு அதில் சைஸ் வேரியேஷன் கண்டிப்பாக வரும். ஆன்லைனில் இருக்கிறது கரெக்டான சைஸில் இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் மேக்ஸிமம் வந்து வெல்டிங் கடையில் நீங்கள் ஆர்டர் கொடுத்து கூட நீங்கள் தயவு செய்து பயன்படுத்துறது நல்லது, வாங்கிக்கிறது நல்லது. அதே போல் வந்து இந்த கத்திரி வந்து இந்த கைப்பிடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல மரக்கட்டையினால தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கை வலிக்காத மாதிரி. இரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும் உங்களுக்கு கட்டிங் செய்கிறதுக்கு. அதே போல் வந்து இந்த மர இதில் இருந்துச்சு அப்படின்னா, மரக்கட்டையில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நம்ம அதிலே நம்ம வச்சுக்க முடியும். அதனால் இந்த கத்திரியை நீங்கள் எங்கே கிடைச்சாலும் வெல்டிங் கடையில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வெல்டிங் கடையில் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நாளைக்கு என்ன ப்ரோ எங்களுக்கு சொல்லவே இல்லை நீங்கள் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால தான் ஒரு நாள் முன்கூட்டியே உங்களுக்கு இதை வந்து ஞாபகப்படுத்துகிற விதத்தில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ நாளைக்கு தை அமாவாசை, முழு அமாவாசை நாளன்று கட்டிங் பண்ணால் நம்மளுடைய செடிகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃபஸ்ட்டு ஆரம்பம் நல்லா இருந்தாவே கடைசி வரைக்கும் நல்ல ஒரு ஃபினிஷிங்கை நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ அதனால் நாளை முதல் நாள் பூஜை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கட்டிங் பண்ணுங்கள். கட்டிங் பண்ணால் உங்களுடைய செடிகள் சிறப்பானதாக கண்டிப்பாக முதல் தரமான பூக்கள் கண்டிப்பாக பறிக்க முடியும். அதனால் பெஸ்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு வருவதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ புதுசாக கட்டிங் பண்ணுறவங்க எல்லாருமே நாளை கட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வரேன். அதே போல் வந்து இந்த கட்டிங் பண்ணுற போது அடுத்தடுத்து செடிகளை கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் பண்ணுறது ரொம்ப நல்லது. கட்டி விடாமல் தயவுசெய்து கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறுன்னே சொல்லுவேன். அதாவது ஒரே ஈவனாக உங்களுக்கு வராது. மேக்ஸிமம் கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களுடைய மருந்து விடைபெறுவது உங்களை எஸ். நன்றி, வணக்கம்.